modi ஆட்சி கவிழும் அபாயம், பாஜக முக்கிய புள்ளி கூறிய தகவலால் பெரும் பரபரப்பு. அதாவது அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் modi ஆட்சி கவிழும் என சுப்பிரமணிய சாமி ஒரே போடு போட்டார். தற்போது பாஜக தலைமையான தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் சார்பில் மூன்றாவது முறையாக பிரதமர் modi பதவியேற்றார். இதன் மூலம் அவர் முன்னாள் பிரதமர் நேருவின் சாதனையை சமன் செய்தார். இந்த பதினெட்டாவது மத்திய அமைச்சரவையில் மொத்தம் எழுபத்தி ஓரு பேர் modiயின் மத்திய அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டனர். இவர்கள் அனைவரும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்ய காப்பு பிரமாணமும் தனித்தனியே செய்து வைத்தார். இந்த நிலையில் பாஜக தனி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. இருநூத்தி நாற்பது சீட்டுகள் தான் கிடைத்தன. பெரும்பான்மைக்கு இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்கள் தேவை. அப்போதுதான் தனித்து ஆட்சி அமைக்க முடியும். ஆனால் இந்த தேர்தலில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. காங்கிரஸ் கட்சிக்கு தொண்ணூத்தி ஒன்பது இடங்கள் மட்டுமே கிடைத்தது. ஆகவே பாஜக கூட்டணி கட்சிகளுடன் சேர்ந்து இருநூத்தி தொண்ணூத்தி மூணு சீட்டுகளை பெற்றதால் ஆட்சி உரிமை கோரியது. அதன் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஆட்சியமைக்க வருமாறு என்டிஏ கூட்டணிக்கு அழைப்பு விடுத்தார். அதன் அடிப்படையில் modi உள்ளிட்ட எழுபத்தி ரெண்டு அமைச்சர்களுக்கு ஜனாதிபதி பதவி பிரமாணம் செய்து காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். இந்த நிலையில்தான் பாஜக தலைமையான என்டிஏ கூட்டணி அரசு அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் கவிழ்ந்துவிடும் என்று பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணிய சாமி கூறியுள்ளார். இது குறித்து அவர் தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் பேட்டியளித்ததில், பாஜக ஆட்சி அமைத்திருக்கவே கூடாது, எதிர்க்கட்சியாக கொஞ்சம் காலம் அமர்ந்திருக்க வேண்டும், காங்கிரஸ் கட்சியை ஆட்சி அமைக்க விட்டிருக்க வேண்டும், அந்த கட்சி கொஞ்ச நாளில் கவிழ்ந்து இருக்கும், அதன் பின்பாக மீண்டும் பாஜக ஆட்சி அமைக்க உரிமை கோரியிருக்கலாம், நான் இதை விமர்சிக்கிறேன். ஆகவே இவரது அமைச்சரவையில் ஜால்ரா போன்றவர்கள் எல்லாம் சேர்ந்து கொள்வார்கள். நான் modiயின் தலைமை ஏற்கவில்லை. அதற்கு சில காரணங்கள் உள்ளன. அதை இப்போது வெளிப்படையாக பேச முடியாது. நான் தான் முதலில் இருந்தே பாஜக பெரும்பான்மை கிடைக்காது என்று சொல்லி வந்தேன். அதே போல இப்போது இருநூத்தி நாற்பது சீட்டு தான் கிடைத்துள்ளது. எனது கணிப்புப்படி இந்த ஆட்சி அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்துக்குள் கவிழ்ந்துவிடும். இதற்கு இந்த அரசு மேல் தாக்கு பிடிக்காது.
பாஜக சில விஷயங்கள் கொள்கைக்காக உருவாக்கினோம். சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் வந்த பிறகு எப்படி இந்துத்துவத்தை பற்றி பேச முடியும்? அதை பற்றி பேச இவர்களுக்கு இப்போது தைரியம் இருக்குமா? ஆகவே அதை பேச மாட்டார்கள். அப்படி பேசினால் இந்த இருவரும் கூட்டணியை விட்டு சென்று விடுவார்கள். காங்கிரஸ் அழைத்தால் நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் போய் விடுவார்கள். தேர்தலுக்கு முன்பாக சந்திரபாபு நாயுடு காங்கிரஸ் கூட்டணியில் தானே இருந்தார். அப்புறம் பல்டி அடித்த பாஜகவுக்கு வந்துவிட்டார். இப்படி ஒரு கொள்கை இல்லாமல் அரசியல் செய்ய முடியாது என சுப்பிரமணிய சாமி கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் தேர்தலுக்கு முன்பாகவே பலமுறை பாஜக முக்கிய புள்ளியான சுப்பிரமணிய சாமி கூறியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.